இந்த வீடியோ மோகன்லால் நாயகனாக வந்த மலையாள திரைப்படம் எம்புரான் பற்றியது. இந்த எம்புரான் படத்தை நான் பார்க்கவில்லை, நான் பார்க்கவும் போவதில்லை. இந்த படத்தில் குஜராத் கலவரம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதாக சொல்கிறார்கள். பல நண்பர்கள் என்னிடம் கோரிக்கை விடுத்தனர். நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு செய்த வீடியோவை இன்னும் தெளிவாக இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மேற்கு இந்தியா, அதாவது வட இந்தியா போல குஜராத்தில் உள்ள இந்துக்கள் என்று சொல்லப்படுபவர்களில் பெரும்பாலோர் சமாதானமாக வாழ்பவர்கள். ஒரு இந்து கலாச்சாரம் உள்ளது, ஒரு இந்துத்துவம் உள்ளது. ஆனால் இவர்கள் இந்த சமாதானமாக வாழ்வதற்கு ஒரு காரணம் என்பது என் மதிப்பீட்டின்படி இவர்கள் அனைவரும் வணிகர்கள். அங்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர்களின் வணிகம் சரியாக நடைபெறாது. ஃபேக்டரி தொழிலாளர்கள் வரமாட்டார்கள், அவர்கள் வரமாட்டார்கள், போக்குவரத்து நடக்காது. எனவே அங்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டால் அதை அவர்கள் அதிகபட்சம் தவிர்க்க முயற்சிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் வணிகர்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது அவர்களின் வணிகத்தை பெரிதும் பாதிக்கும். எனவே இந்த கலவரம் என்று சொல்லப்படுவது திடீரென உருவாகும், திடீரென முடிவடையும். அது பரவ அங்குள்ள மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அது அவர்களின் வாழ்க்கை, வணிகம் மற்றும் வாழ்க்கை முறை அனைத்தையும் பாதிக்கும். இது நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயம். ஆனால் குஜராத்தில் பல இடங்களில் கலவரங்கள் நடந்துள்ளன. அயோத்தி இயக்கம் நடந்துள்ளது. இவை அனைத்தும் நடந்துள்ளன. ஆனால் அது தற்காலிகமாக திடீரென, அதாவது 3 அல்லது 4 மணி நேரத்தில் தெளிவான போலீஸ் தலையீட்டுடன் முடிவடையும். குஜராத்தின் மக்கள் தொகையில் சுமார் 10 முதல் 11% முஸ்லிம் சமூகம் உள்ளது. இந்த முஸ்லிம் சமூகத்திற்குள் குஜராத்தில் இரண்டாம் தரமான, அதாவது சட்டவிரோத செயல்பாடுகளை செய்யும் மிகப்பெரிய சமூகம் என்று சொல்லப்படுவது அங்குள்ள முஸ்லிம் சமூகமே. அதற்கான காரணம், அங்குள்ள வணிகர்களுக்கு பல சட்டவிரோத விஷயங்கள் தேவைப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், குஜராத்தை போல ஹவாலா நடக்கும் மற்றொரு மாநிலம் இல்லை. டெல்லியில் இருந்தாலும் சென்னையில் இருந்தாலும் பெங்களூரில் இருந்தாலும் இந்த நகரங்களில் இந்த ஹவாலா பரிவர்த்தனைகளை செய்பவர்கள் குஜராத்தியர்களே. இது மிகவும் தெளிவாக தெரிகிறது. இந்த செயல்பாட்டை ஆதரிக்கும் அமைப்பு என்று சொல்லப்படுவது அங்குள்ள முஸ்லிம் சமூகமே. சோ நீங்கள் நினைக்கலாம், இது எப்படி சாத்தியம், பணம் எப்படி அங்கிருந்து இங்கு கொண்டு வரப்படுகிறது? இது ஒரு பெரிய வணிகமாகும். குஜராத்தில் நடக்கும் இது ஒரு சிறிய வணிகம் அல்ல, மிகப்பெரிய வணிகம். நாம் எதிர்பார்க்கும் 5 கோடி 10 கோடி பரிவர்த்தனை அல்ல, 100 கோடி 150 100 கோடி ஹவாலா இப்படி நடக்குது. அதனாலதான் நரேந்திர மோடி வந்தபோது, அவர் முதலமைச்சராக இருந்த போது அதிகபட்சமான இடி வழக்குகளை எடுத்தார். அதிகபட்சமான வழக்குகள் குஜராத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஏனெனில் மாநிலத்திற்கு இடிக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பிரதம மந்திரியான பிறகு நீங்கள் உண்மையில் அதன் கணக்குகளை பார்த்தால் அதிகபட்சமான வழக்குகள் கைது செய்யப்பட்டவர்கள் குஜராத்தியர்களுக்கு எதிராக உள்ளன. அவர்களிடம் சொல்கிறார்கள், நீங்கள் டாக்ஸ் செலுத்த வேண்டும்.
இவை அனைத்தும் பின்னணியில நடக்கும் விஷயங்கள். இது உண்மையான விஷயம். ஏனெனில் வணிகத்தின் ஒரு பகுதியாக பண பரிவர்த்தனைகள் மிக அதிகமாக நடக்கின்றன. இப்போதும் இந்த ஹவாலா என்று சொல்லப்படுவதை முழுமையாக கட்டுப்படுத்துபவர்கள் குஜராத்தியர்களும் மார்வாடிகளுமே. நிச்சயமாக மார்வாடிகள் உள்ளனர், சிந்திகள் உள்ளனர். நான் இதை சொல்லும்போது இது குஜராத்தின் மது விஷயமாக இருக்கட்டும். அங்கு இது தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இது காந்திஜியின் மாநிலம். ஆனால் அருகில் டாமன் அண்ட் டையூ உள்ளன, இரண்டு யூனியன் பிரதேசங்கள். அந்த சிறிய பகுதியில் மது உபயோகிக்கப்படுகிறது. ஆனால் அதன் உபயோகத்தின் அளவு வெளியே வரும்போது இந்த இரண்டு சிறிய யூனியன் பிரதேசங்களில் ஒரு மாநிலத்தின் பாதி அளவு மது உபயோகிக்கப்படுகிறது. சிறிய இரண்டு பகுதிகள். அடிப்படையில அங்கு வரும் மது முழுவதும் குஜராத்திற்கே செல்கிறது. இது ஒரு பயங்கரமான நெட்வொர்க். இது எப்படி அங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது, பிறகு எப்படி விநியோகிக்கப்படுகிறது? ஏனெனில் இது சட்டவிரோதம். இதை செய்பவர்கள் கல்லிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். குஜராத்தில் சென்றவர்களுக்கு தெரியும், இந்த கல்லிகளுக்குள் அதிகமாக வாழ்பவர்கள் முஸ்லிம் சமூகத்தினர். ஏனெனில் அவர்களின் உணவு முறை வேறுபட்டது. பீஃப் சாப்பிடுபவர்கள் உள்ளனர். குஜராத்தில் பீஃப் கிடைக்காது என்று சிலர் தவறாக பரப்புகிறார்கள். அங்கு பீஃப் கிடைக்கும். நான் பீஃப் சாப்பிட்டிருக்கிறேன். இது பசுவல்ல, எருது. ஏனெனில் இந்த முஸ்லிம் சமூகத்தில் இந்த பொருள் கிடைக்கிறது. ஏனெனில் அவர்களுக்கு கடைகள் உள்ளன. இவை அனைத்தும் அவர்கள் விற்கிறார்கள். பலர் தவறாக ரிப்போர்ட் செய்கிறார்கள். நான் அங்கு பீஃப் சாப்பிட்டிருக்கிறேன். இந்த அகமதாபாத், சூரத், கோத்ரா போன்ற இடங்களில் நான் சாப்பிட்டிருக்கிறேன். இது எருது. மீண்டும் சொல்கிறேன், இது சட்டவிரோதமாக நடக்கும் ஒரு வணிகம். இந்த எருது வணிகத்தை முழுமையாக கையாள்பவர்கள் அங்குள்ள முஸ்லிம்களே. விநியோகம், ஸ்டாக் செய்தல், இவை அனைத்தையும் அவர்களே செய்கிறார்கள். இந்த ஸ்டாக் செய்யும் இடங்களுக்கு போலீஸ் யாரும் வர முடியாது. நான் சென்று வாங்கியிருக்கிறேன். இப்போது இதை பற்றி பேசும்போது நான் இவர்களுடன் இடைவினை செய்து இந்த பொருளை வாங்கிய ஒருவன். இந்த நிகழ்வை ரிப்போர்ட் செய்ய சென்றபோது, அதேபோல் குஜராத்தில் நிலநடுக்கம் நடந்தபோது அங்கிருந்து அனுபவம் உள்ள ஒரு ஜேர்னலிஸ்ட் சொன்னது, இவர்கள்தான் இதன் முழு நெட்வொர்க் என்று. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தோராயமாக 1500 கோடி ரூபாய் மதிப்புள்ள சட்டவிரோத வணிகம் நடக்கிறது. நான் ஒரு ரஃப் ஃபிகர் சொன்னேன். இதற்கு மேல் 3000 4000 கோடி என்று சில எக்ஸைஸ் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறார்கள். இதற்குள் கேங்ஸ்டர்கள் இருக்கிறார்கள். ஏனெனில் இதை டீல் செய்ய, கொண்டு கொடுக்க, அவர்களை பாதுகாக்க. இவர்களும் தொப்பி போட்ட முஸ்லிம்களே. இதன் ரியாலிட்டி என்னவென்றால், இதோடு தொடர்புடைய சட்டவிரோத செயல்பாடுகள், இந்துக்களின் சட்டவிரோத செயல்பாடுகள் அனைத்தையும் செய்து கொடுப்பவர்கள் அங்குள்ள முஸ்லிம் சமூகமே. அங்கு இந்த 10% என்று சொல்லப்படுவதில் 7% இந்தியாவில் அவர்களின் பொருளாதாரம் என்று சொல்லப்படுகிறது.
இதோடு தொடர்புடைய இந்த முஸ்லிம் சமூகத்தில் பல லீடர்கள் உள்ளனர், லோக்கல் லீடர்கள். திடீரென அங்கு இந்த முஸ்லிம் சமூகம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தெருவில் வரும். எந்த காரணமும் இல்லை. இது குஜராத்திலே ஒன்று ஒரு நிரந்தரமான நிகழ்ச்சியாக இருந்தது. மற்ற எல்லா நகரங்களிலும் உள்ள முஸ்லிம் சமூகம் திடீர்னு ஏதாவது சொல்லி தூண்டிவிடுகிறது, சினத்தை உண்டாக்குகிறது, தெருவில் இறங்குகிறது, வாகனங்களை தடுக்கிறது, இதை தடுக்கிறது, அதை தடுக்கிறது. ஏனெனில் குண்டர்கள் கூட இந்த குண்டு வீச்சு கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை புரிந்து கொள்கிறார்கள். தாவூத் இப்ராஹிம், ஹாஜி மஸ்தான் இதன் ஒரு பகுதியாக அங்கு கேங்ஸ்டர்கள், குண்டர்கள் உள்ளனர். ஏனெனில் தொழிலதிபர்களை மிரட்டவும் பணம் வசூலிக்கவும் இவை அனைத்தும் செய்ய அரசியல் கட்சிகள் பயன்படுத்தும் குண்டர்கள் கூட உள்ளனர். இவர்கள் அனைவரும் இந்த முஸ்லிம் சமூகமே. ஒரு இந்துக்களும் இல்லை, மிக குறைவான இந்துக்கள் மட்டுமே உள்ளனர். இது அகமதாபாத் நகரத்திற்குள் உள்ள குண்டர்களும் உள்ளவர்கள். இவர்கள் சொல்வது போலவே அந்த நகரத்திற்குள் விஷயங்கள் நடக்கும். அங்குள்ள இந்துக்களும் இவர்களை பயன்படுத்துவார்கள். ஏனெனில் அகமதாபாத் அப்படி ஒரு முறையில் உள்ளது. அந்த நகரத்திற்குள் குண்டர்களும் கள்ளச்சாராயமும் கள்ளத்தனமான வணிகமும் அதை ஆதரிக்கும் அதிகாரிகளும் போலீசாரும் அனைவரும் ஒரு நியாயமற்ற இணைப்பாக உள்ளனர். அங்குள்ள சாதாரண மனிதனின் வாழ்க்கையை பாதிக்கத் தொடங்கியது. அது சிலரை பாதிக்கத் தொடங்கியது. சாதாரணமாக வாழ்பவர்களை கூட இந்த குண்டர்களின் நடத்தையும் வணிகர்களும் இந்த போலீசாரும் அனைவரும் ஒரே ராக்கெட் ஆகிவிட்டனர். இதை எதிர்க்க முடியாது. பெரும்பாலான நேரத்தில் அங்கு மோடிக்கு முன் ஆட்சி செய்த பிஜேபியின் தலைவர்கள் கூட இந்த ராக்கெட்டின் ஒரு பகுதியாக இருந்தனர். கேசுபாய் பட்டேல் ஆனாலும் சங்கர் சிங் வஜேபாய் ஆனாலும் யாரை எடுத்து பார்த்தாலும் அங்கு ஒரு கொல்லப்பட்ட ஒரு உள்துறை அமைச்சர் இருந்தார். பெயர் நான் சொன்னேன். அவர் கூட ராக்கெட்டின் ஒரு பகுதியே. இந்த ராக்கெட் தான் அடிப்படையில் குஜராத்தின் அரசியல் ராக்கெட். இவர்கள் தான் பணம் கொடுப்பவர்கள், காங்கிரஸ் கட்சி ஆனாலும் பிஜேபி ஆனாலும். ஏனெனில் இவர்களுக்கு இவ்வளவு தொகை கிடைக்கும். ஏனெனில் தேர்தலில் போட்டியிடவும் பூத் பிடிக்கவும் மக்களை உட்கார வைக்கவும். நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நியாயமற்ற இணைப்பு நெட்வொர்க் அங்கு உருவாக்கப்பட்டது. ஏனெனில் குண்டுவீச்சு கலாச்சாரமும் உள்ளது, அண்டர்வேர்ல்ட் கலாச்சாரமும் உள்ளது. முன்பு மகாராஷ்டிராவின் ஒரு பகுதியாக குஜராத் இல்லை, பின்னர் கடல் பகுதி உள்ளது. இவை அனைத்தும் சேர்ந்து இந்த ராக்கெட்டும் கும்பலும் சேர்ந்து வெடித்த நேரத்தில் தான் இந்த கோத்ரா சம்பவம் நடந்தது. நான் உறுதியாக சொல்கிறேன், கோத்ரா என்று சொல்லப்படும் சம்பவம் இந்த சுவாமிமார்களின் பக்கத்தில் இருந்து ஏற்பட்ட சம்பவம் அல்ல. அவர்கள் ஒரு கோச்சை கைப்பற்றி ஏறி உட்கார்ந்திருந்தார்கள், கர்சேவகர்கள் என்று சொல்லிக்கொண்டு. அங்கு கப்பல் அண்டி விற்க வந்த பையனின் 2 டி எங்கிருந்தோ வாங்கி பிரச்சனையானது. வார்த்தை வாதம் கலவரமாக மாறியது. திடீரென அதை சுற்றி வசிக்கும் மக்கள் அனைவரும் அங்கிருந்தே இந்த உணவு எல்லாம் தயாரிக்கிறார்கள்.
நீங்கள் இந்த வட இந்திய ரயில் நிலையங்களுக்கு செல்லும் போது கூட பார்க்க முடியும். இப்போது அது இல்லை. இவர்களே கையில் எடுத்துச் செல்லும் அடுப்பும் மண்ணெண்ணெயும் எல்லாம் வைத்து அங்கேயே வைத்து ரொட்டி செய்து கொடுப்பார்கள் சுட சுட. ஏனெனில் இரவு வண்டிகளுக்கும் பகல் வண்டிகளுக்கும் புதிதாக அங்கேயே வைத்திருக்கும் ரொட்டி உள்ளது. அது கோதுமை ரொட்டி என்று நாம் சாப்பிடுகிறோம். அது இவர்களின் கையில் வைத்து ரயில் வரும் நேரத்தில் செய்து அங்கே கையில் பேக் செய்து அதற்காக அங்கிருந்து பெட்ரோல் வெளியில் இருந்தோ மண்ணெண்ணெய் வெளியில் இருந்தோ வாங்க வேண்டிய அவசியமில்லை. இதற்குள் எஃப்ஆர் கடிதமும் போரன்சிக் அறிக்கையும் எல்லாம் சொல்வது இது மண்ணெண்ணெய் தவிர்த்து பெட்ரோல் என்று. அங்கே பெட்ரோல் எப்படி திடீரென கிடைக்கும்? தவறான வழியில் பல விஷயங்கள். நானும் இதுதான் முன்பு அறிந்திருந்தேன். ஆனால் அங்கு சென்று பார்த்த பிறகுதான் இந்த சம்பவத்தின் ஆரம்பம் அப்படி ஒன்றுமில்லை, இந்த சொல்லப்படும் முறை ஒன்றுமில்லை என்பது தெரிய வந்தது. இந்த சிறுவனை தொடர்பு படுத்தி அவன் தலையில் கண்டு அடி கொடுத்தார்கள். அது திடீரென இப்படி பிரச்சனையாகிவிட்டது. உங்களுக்கு தெரியுமா, திடீரென ஒரு முஸ்லிம் பையனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அங்குள்ள முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இப்போது இந்த கோத்ரா நிலையத்திற்கு அருகில் வசிப்பவர்கள் சிறிய குடிசைகளில் வசிக்கும் மக்கள் எல்லோரும் ரயில்வேயுடன் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பொருட்களை கொடுப்பது அதனுடன் தொடர்புடையவர்களாக வாழ்பவர்கள் மிகவும் ஏழைகள். அவர்கள் திடீரென கோபமடைந்து சுவாமிமார்களை அடித்து கலவரம் செய்து பிரச்சனையாக்கினார்கள். அது முடிந்த பிறகு தீ வைத்தார்கள். இந்த சுவாமிமார்களை கொண்டு அவர்கள் பிணத்தையும் எடுத்துச் சென்றார்கள் அங்கிருந்து அகமதாபாத்திற்கு. அங்கேதான் இந்த சம்பவம் பிடித்தால் நிற்காத விதமாக குஜராத் முழுவதும் பரவியது. அவர்கள் பிணத்தை எடுத்துச் சென்ற அந்த பயணத்தில் பின்னர் அங்கு குஜராத்தியர்களுக்கு இந்த கும்பலுடனும் முஸ்லிம் பிரச்சனையுடனும் எல்லாம் சேர்ந்து அவர்களை பிடித்தால் கிடைக்காது போய்விட்டது. போலீஸ் நமக்கு சொல்ல போலீசுக்கு அங்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் போலீஸ் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை ஆகிவிட்டது. நான் சொல்வது அல்ல. இதன் பிறகு பலர் இதை பற்றி ஆராய்ச்சி செய்து பல விஷயங்கள் செய்த பிறகும் எத்தனையோ கமிஷன் ஆஃப் இன்குயரிகள் வந்தன. இவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் அந்த நேரத்தில் போலீசுக்கு ஒன்றும் செய்ய முடியாத விதமாக இருந்தது என்று. இங்கிருந்து இது ஆழமாக ஊடுருவி ஊடுருவி அங்கே போய்விட்டது. இதில் மக்களுக்கு மற்றொரு பிரச்சனை மனதில் இருந்தது. என்ன பிரச்சனை? திடீர்னு இயக்கம் தூண்டப்படுகிறது. அதெல்லாம் பிடித்து சரி செய்து முடித்தார்கள். முதலில் இவர்கள்தான் உடைத்து கலவரம் செய்தார்கள். அது உலகில் எல்லா இடங்களிலும் இந்த சமூகத்தின் ஒரு பிரச்சனை தான். அவர்கள் முதலில் தாக்கி பிரச்சனை உண்டாக்குவார்கள். இப்போது நாக்பூரில் ஏற்பட்ட பிரச்சனை பார்த்தீர்களா? முதலில் இவர்கள்தான் பிரச்சனை உண்டாக்கினார்கள். பின்னர் அடித்து அடக்கினார்கள். குஜராத்தில் பிரச்சனை, பின்னர் அடித்து அடக்கினார்கள். இதுதான் குஜராத்திலும் நடந்தது. தூண்டிவிடப்பட்டு திடீரென பிரச்சனையானது. பின்னர் அதே போல இந்த கோத்ராவுடன் தொடர்புடைய இந்த பையனுடன் அது திடீரென பரவி போனது. அது மற்ற பல இடங்களிலும் இவர்கள் திடீரென அல்லாஹு அக்பர் என்று சொல்லி கோபத்தை உண்டாக்கினார்கள். அப்போதும் சாதாரண மக்களுக்கு இந்த இஷ்யூ தெரியாது. பின்னர் தான் தெரியும். பின்னர் தான் செய்திகளில் கூட தெரியும், இவ்வளவு சுவாமிமார்களையும் ரயில் வண்டியில் ஏற்றி எரித்து விட்டார்கள் என்று. பின்னர் அவர்களின் பயணம் வருகிறது.
பின்னர் ஒரு கலவரம் என்ற சம்பவம் குஜராத்தில் இங்கும் அங்கும் நடந்தது. அடக்கி முடித்தார்கள், அடக்கி அழித்து முடித்தார்கள். அதோ நடந்தது. அவர்களின் கல்லிகளில் எல்லாம் அழித்து முடித்தார்கள், சரி செய்து முடித்தார்கள். அதற்குள் பிஜேபி காரர்களும் மற்றும் இதை அப்படி சொல்ல முடிந்த கிராமவாசிகள் எல்லோரும் சேர்ந்து நடந்து கொண்டது. ஒரு சமூகத்திற்கு அதுதான் உண்மை என்று சொல்வார்கள். இதுதான் சரியாக அங்கே நடந்தது. அதற்குள் பின்னர் இராணுவம் வருகிறது. 48 மணி நேரம் எடுத்துக்கொண்டு அவர்கள் அடக்கினார்கள். ஏனெனில் ஹிந்தி சினிமா நஸ்ருதீன் ஷாவின் அண்ணன் தான் அப்போது ராஜஸ்தானில் உள்ள வடக்கு கமாண்டின் தலைவர் என்று மேஜர் ஜெனரல். பின்னர் அவர் அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் இருந்தார். அவர்தான் GOC commanding. அவரது தலைமையில்தான் இராணுவம் வந்து 48 மணி நேரத்தில் சம்பவத்தை முடித்து கை கொடுத்தார்கள். சொல்லப்போகும் விஷயம் இதை பற்றி பின்னர் வந்த பல சம்பவங்களும் சிறுபான்மை சம்பவம் இவையெல்லாம் சொல்வது அடிப்படையில் அங்கே இந்த மோதியை தகர்த்துவிட ஒரு தயாரிக்கப்பட்ட கதையின் பகுதி. அங்கே போலீஸ் நடுநிலை என்று சொல்வதை விட போலீஸ் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தான் இராணுவத்தை அழைத்தார்கள். பின்னர் அவர்களின் அந்த மக்களுக்குள்ளே இருந்த பகையும் பிரச்சனையும் தான் இவ்வளவு ஆண்டுகளாக அவர்களை கட்டுப்படுத்தியது. அதெல்லாம் சேர்த்து முடித்து கொடுத்தார்கள். பின்னர் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு முடிவு செய்யும் ஒரு பகுதி. இந்த மோடி அரசாங்கம், நரேந்திர மோடி குஜராத்தின் முதல்வராக இருந்தபோது அதிகம் கோவில்களை இடித்தவர். தோராயமாக 500 அல்லது 600 கோவில்கள் மோடி குஜராத்தின் முதல்வராக இருந்தபோது இடித்தார். ஏனெனில் நாம் அகமதாபாத் நகரத்தில் இருந்தாலும் மற்ற பல நகரங்களுக்கு செல்லும் போது அங்கே பழையது, நான் சொல்வது இரண்டாவது முறை மோடி எல்லாம் வருவதற்கு முன் குஜராத்தின் அவர்களின் கோவில்கள் எல்லாம் சாலைக்கு வந்துவிட்டன. அதனால் சாலைக்கு அகலம் கூட்ட முடியாது. இவர்கள் குஜராத்தியர்கள் மிகவும் விசுவாசிகள், இந்து விசுவாசிகள். இவையெல்லாம் இவர்களின் இந்த சாலை அகலம் கூட்ட முடியாது, டிராபிக் தடை, இது போன்ற கோவில்கள் குஜராத் நகரம், அகமதாபாத் நகரத்திற்குள், பல நகரங்களுக்குள். மோடி வந்த பிறகு கண்டிப்பாக சொன்னார், இந்த விஷயம் முழுவதும் எடுத்துவிட வேண்டும் என்று. ஏனெனில் நகரம் வளர்ச்சி செய்தால் போதும். அதன் பேரில் 400 500 கோவில்களை அவர் இடித்து விட்டார். பிறகு அங்குள்ள குஜராத்தி இந்துக்கள் பேசினார்களா? எனது கேள்வி, நீங்கள் சொல்லுங்கள், இதை கேட்பவர்கள் சொல்லுங்கள், பேசினார்களா? அவ்வளவு தீவிரமும் ஒன்றுமில்லை, அவர்கள் விசுவாசிகள் தான். அதன் பேரில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மோடியுடன் மோதல் ஏற்படுகிறது. இந்த கோவில்கள் இடிப்பதன் பேரில் VSBயின் அங்குள்ள ஒரு தலைவர் உள்ளாரே, ஒரு மூத்தவர், மோதல் ஏற்படுவது கோவில் இடிப்பதன் பேரில்தான்.
பின்னர் மோடி ஒரு நல்ல நிர்வாகியானதால் குஜராத்தில், அதோடு மற்ற குஜராத் கலவரத்திற்கு பிறகு இன்று வரை அங்குள்ள முஸ்லிம் சமூகம் வாழ்க்கையில் கூட திடீரென தூண்டுதலான பேச்சுகளோ ராலியோ போராட்டமோ நடத்தியதில்லை. பயந்து போனார்கள். அவ்வளவு பயம் கிடைத்தது. முழுமையாக 10 மடங்கு உள்ளே இருந்தார்கள். இப்போது பலர் நினைப்பார்கள், பலவிதமாக சொல்லும் போதும் பலர் சொல்வதை கேட்டிருக்கிறேன், குஜராத் கலவரம் தேவைப்பட்டது. அதோடு அவர்களின் அந்த பிரச்சனை அங்கே மாறி போயிற்று. இந்த தடை சாராயம் என்று சொன்னால் இதோடு தொடர்புடைய ஒரு விஷயம் சொல்கிறேன். இதற்குள் உங்களுக்கு தெரியும், அகமத் பட்டேல் என்றால் காங்கிரசின் மூத்த தலைவர், குஜராத்தியர். முழுமையாக சோனியா காந்தி தான் எல்லோரையும் ஆழ்ந்து கொண்டிருந்தார். சில சந்தர்ப்பங்களில் இந்த குஜராத்திலிருந்து வரும் பணம் உண்மையில் போய்க் கொண்டிருந்தது AICC டெல்லியில் இருந்தது. அதன் காரணம், அவர்கள் யார் ஆண்டாலும், மோடிக்கு முன் யார் ஆண்டாலும் அதன் ஒரு பெரும் பங்கு டெல்லிக்கே போயிருக்கும், காங்கிரஸ் கட்சிக்கு கட்சி நிதியாக. அதை கட்டுப்படுத்தியதன் பேரில் அகமத் பட்டேலின் இந்த பதவி திடீரென வந்தது. இதற்குள் நிறைய கள்ளத்தனமான விஷயங்களும் சம்பவங்களும் உள்ளன. இப்படி பல தலைவர்களின் பயங்கரமான நிதி வளங்கள் இல்லை. இந்த சொல்வது கள்ள இந்த மதுபான வியாபாரம் அதுதான் ஆழ்ந்து கொண்டிருந்தது. அதன் நெட்வொர்க் முழுவதும் அங்கே முடிந்தது. அதன் பிறகுதான் இந்த காங்கிரஸ் கட்சி இந்த குஜராத்தில் பூஜ்ஜியமாக மாறியது. இதுதான் காரணம். பொருளாதாரம் இல்லாமல் போய்விட்டது. இதுதான் அதன் ரியாலிட்டி என்று சொல்வார்கள்.